பெயர் இனியா. என் அப்பா குமரேசன், அம்மா விமலா. எனக்கு ஒரு தங்கை உண்டு. அவள் பெயர் இலக்கியா. என்னை விட ஒரு வயது இளையவள். மிகவும் சுட்டி பெண், பிடிவாதக்காரி. விரும்பியதை அடையாமல் விட மாட்டாள். நானும் தங்கை என்று அவள் கேட்கிறதை விட்டு கொடுத்து விடுவேன். எனக்கு என் தங்கையை ரொம்ப பிடிக்கும். ஏதாவது தவறு செய்து கொண்டு என்னை மாட்டி விடுவாள் அம்மா அப்பாவிடம். அவர்களுக்கு தெரியும் தவறு தங்கை மேல்தான் உள்ளது என்று. அதனால் என்னிடம் எதுவும் கேட்க மாட்டார்கள். என்னை அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இரண்டு பேரையும் ஒரே வகுப்பில் சேர்த்த ஏதாவது பள்ளியில் பரிசு வாங்கினாலும் அதை தான் வாங்கினதாய் என்னிடமிருந்து வாங்கி வைத்துக் கொண்டு அம்மா அப்பாவிடம் காட்டி விடுவாள். அவர்களும் அவள் இல்லாத நேரம், இது எல்லாம் நீ வாங்கின பரிசு தானே, எதற்காக இப்படி இருக்கிறாய், உனக்கு சொந்தமானது உனக்கு தான், அதை நீ அவளுக்கு விட்டு கொடுக்க கூடாது என்று கூறுவார்கள். நான் அம்மா அப்பாவிடம் கூறுவேன், என் தங்கைக்கு தானே விட்டு கொடுக்கிறேன், போங்கம்மா என்று சொல்லிவிட்டு அப்புறம் சென்று விடுவேன். இப்படியே நாட்கள் நகர்ந்து போனது. நான் +2 தேர்வில் நிறைய மதிப்பெண்கள் பெற்று என்ஜினியரிங் படிப்பை தேர்வு செய்தேன். எனது தங்கையும் அந்த படிப்பை தான் தேர்வு செய்து என்னுடனே வந்து விட்டாள். இப்படியே கல்லூரி நாட்கள் கடந்து போயின. நான் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு இப்போது ஒரு கம்பெனியில் வேலை செய்து வருகிறேன். எனது தங்கைக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லை. அதனால் அவள் வீட்டிலேயே இருந்து விட்டாள். ஒரு நாள் எனக்கு திடீரென அப்பாவிடமிருந்து போன் வருகிறது. உடனே வீட்டுக்கு கிளம்பி வா என்று. நானும் புரியாமல் லீவ் எடுத்து விட்டு ஊருக்கு கிளம்பினேன். வீட்டில் சென்றது உன்னை இன்று பெண் பார்க்க வருகிறார்கள், ரூமில் சென்று கிளம்பி வா, துணைக்கு இலக்கியாவை கூட்டி போய் என்று அம்மா சொன்னாள். என் தங்கையும் என்னுடனே வந்து எனக்கு தேவையான மேக்கப் செய்து கொடுத்தாள். நானும் ரெடியாகி முடித்தேன். அந்த நேரம் மாப்பிள்ளை வந்தாச்சு, கீழே இறங்கி வா என்று அம்மா சொன்னது. நானும் தங்கையும் கீழே இறங்கி வந்தோம். வர வழியிலே என் தங்கை மாப்பிள்ளையை பார்த்து விட்டாள். அக்கா, மாப்பிள்ளை சூப்பராய் இருக்கிறார், உனக்கு பிடிக்கவில்லை என்றால் நான் அவரை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னாள். நானும் சும்மாதான் சொல்கிறாள் என்று இந்த நேரத்திலும் ஜோக் அடிக்கிறாய், கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று வெக்கத்துடன் சொல்லிவிட்டு கீழே இறங்கி போனேன். எனக்கும் மாப்பிள்ளையை பிடித்தது, அவருக்கும் என்னை ரொம்ப பிடித்து விட்டது. பெயர் இனியன். இருவரிடம் சம்மதத்தை கேட்டுவிட்டு கல்யாண தேதியையும் குறித்தனர். திருமண ஏற்பாடுகள் வெகு சிறப்பாய் நடந்து கொண்டே இருந்தது. திருமண நாள் நெருங்கிக் கொண்டே வந்தது. திருமணத்திற்கு ஒரு 2 நாட்கள் முன்னால் என் தங்கை என்னிடம் வந்து, அக்கா உன்னிடம் ஒன்று பேச வேண்டும் என்று சொன்னாள். நானும் ஏதோ கேட்பாள் என்று நினைத்து சொல் என்று கூறினேன். அவள் கேட்டதோ என் தலையில் இடி விழும் போல இருந்தது. இனியனை அவளுக்கு விட்டு தர கேட்டாள். நானும் என்னால் அவரை விட்டு தர முடியாது என்று ஒரு முடிவுடன் சொல்லிவிட்டேன். இதை வெளியில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த என் அம்மா ஓடி வந்து, பாவி, சின்ன வயதில் எல்லாவற்றையும் அவளிடமிருந்து பிடுங்கி எடுப்பாய், இப்போது அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளை உனக்கு வேணும் என்று கேட்கிறார், அவர் என்ன பொம்மையா, நீ கேட்டதும் தூக்கி தர என்று நன்றாக திட்டிவிட்டு கடைசியா ஒரு வார்த்தை என் அம்மா கூறினாள். இனி உன் மனது இப்படி ஒரு நினைப்பு தோன்றினால் உன்னை இனி உயிரோடு பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டு என் அம்மா கிளம்பி விட்டாள். உடனே என் தங்கையும் வெளியில் சென்று விட்டாள். திருமண நாளும் வந்தது. எனக்கு தான் மனதில் ஏதேதோ தோணியது. என் தங்கை ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அவள் எந்த எல்லைக்கும் போவாள் என்று நினைத்து வருந்தினேன். ஒரு வழியாய் என் திருமணமும் நடந்தது. என் தங்கை என் முகத்தில் கூட பார்க்கவில்லை. போக போக என் தங்கை மாறிவிடுவாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் இப்படி கொடூரமாய் மாறுவாள் என்று நான் நினைக்கவில்லை. ஆமா, என் திருமணம் முடிந்து ஒரு மாதங்கள் இருக்கும். என் தங்கை திடீரென போன் பண்ணி ஒரு இடத்திற்கு வா, நீ வீட்டில் யாரிடம் சொல்லாது, நான் மாட்ட முடியாத இடத்தில் மாட்டி இருக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாற்றி விடு என்று அழுதாள். உடனே அவளிடம் இருந்து ஒருவன் போனை வாங்கி, உன் தங்கை வேண்டும் என்றால் 50 லட்சம் பணத்தை கொண்டு வா, இல்லை என்றால் அவளை உயிரோடு பார்க்க முடியாது, போலீஸுக்கு தகவல் கொடுத்தால் உன் தங்கையை கொன்று விடுவோம் என்று மிரட்டி போனை கட் செய்த நான் பயந்து போய் ரூபாய்க்கு பதில் என் நகையை எடுத்துக்கொண்டு அவள் சொன்ன இடத்திற்கு சென்றேன். அங்கே என் தங்கை இருந்தாள். பதறிப்போன எனக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. ஆமா, என் தங்கை அங்கே சிரித்து பேசிக் கொண்டு இருந்தாள். நான் அவளிடம் என்னடி என்று அவள் கன்னத்தில் ஒரு அறை அறைந்தேன். உடனே அவள் கோபத்துடன், ஆசைப்பட்டவரை நீ திருமணம் செய்து கொண்டு இருக்கிறாய், இனி நீ அவருடன் வாழ முடியாது, காலம் முழுவதும் நீ இங்கே கிடந்து சாகு என்று அவள் பேசிக்கொண்டு இருக்கும் போதே என்னை ஒருவன் தலையில் கட்டையால் அடித்தான். அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. நான் மயக்கம் தெளிந்து பார்க்கும்போது ஒரு காட்டுக்குள் ஒரு ரூமில் அடைத்து வைக்கப்பட்டு இருந்தேன். இங்கே என் கணவர் வீட்டில் என்னை காணாமல் அங்கே இங்கே தேடினார். என் அம்மாவிற்கும் நான் காணவில்லை என்ற தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே என் அம்மா அப்பா தங்கை பதறி அடித்துக் கொண்டு என் கணவர் வீட்டிற்கு வந்து இருக்கின்றனர். வந்ததும் என் தங்கை என் ரூமுக்குள் இருந்து ஒரு கடிதத்தை எடுத்து படித்து இருக்கிறாள். என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா அப்பா, நான் கல்லூரியில் படிக்கும் போது ஒருவனை காதலித்தேன். இது தங்கைக்கும் தெரியும். உங்களிடம் சொல்ல தைரியம் இல்லை. அப்போதே அவருடன் இருப்பேன். அவர் அந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருந்து வர முடியாமல் இருந்தார். இப்போது வந்து இருக்கிறார். அவருடனே நான் சென்று விடுகிறேன். எனக்கும் நீங்கள் தந்த நகையை எடுத்துவிட்டு செல்கிறேன். என் கணவரை நான் ஏமாற்றியதற்கு இலக்கியாவை அவருக்கு திருமணம் செய்து வையுங்கள். அவருக்கு அவள்தான் ஏற்றவள். என்னை தேட வேண்டாம். உடன் செல்கிறேன் என்று எழுதப்பட்டு இருந்தது. இதை படித்த எல்லாரும் என்னை வாயில் வந்தபடி திட்டினார்கள். ஒரு 2 மாதங்கள் கழித்து என்னவருக்கும் என் தங்கைக்கும் திருமணம் நடந்திருக்கிறது. இலக்கியாவுக்கு அவள் ஆசைப்பட்டது கிடைத்த சந்தோஷத்தில் இருந்தாள். எனக்கு தினமும் சாப்பாடு மட்டும் யாரோ ஒருவன் தந்து கொண்டு செல்வான். காலம் முழுவதும் என் வாழ்க்கை இந்த அறையிலேயே முடிந்து விடுமா என்று அழுதேன். இலக்கியாவின் நடவடிக்கையில் ஏதோ மாற்றம் இருப்பதாய் என் கணவருக்கு தோணியது. ஏன் என்றால் போன் வந்தால் அவரிடம் இருந்து பேசும் அவள் ஒரு போன் வந்தால் மட்டும் ஒளிந்து கொண்டு பேசுவாள். என் தங்கை இதை ஒரு நாள் ஒளிந்து கேட்டு கொண்ட என் கணவனுக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. என் தங்கை போனில் இனியாவை கொன்று விடுங்கள், அவள் இருக்கும் வரை என் வாழ்வு நரகதாம், அவள் எப்படியாவது முடித்து வந்து உண்மையை சொன்ன என்னை வீட்டை விட்டு விரட்டி விடுவார்கள், அதனால் அவளை முடித்துவிடு என்று கூறுவதை கேட்டு என் கணவர் அதிர்ந்து போனார். என் தங்கையை பின்தொடர்ந்து நான் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து போலீசுக்கு தகவல் கொடுத்தார். போலீஸ் வந்து காப்பாற்றி என்னை இனியனிடம் ஒப்படைத்தது. என் தங்கையை போலீஸ் செய்து கொண்டு போனது. என் கணவர் என்ன நடந்தது என்று என்னிடம் கேட்டார். நான் நடந்த அனைத்தையும் அவரிடம் கூறி அழுதேன். அவர் அழாதே, வீட்டிற்கு வா என்று என்னை அழைத்து சென்று வீட்டில் உள்ள அனைவரிடமும் உண்மையை கூறினார். என் அம்மாவும் அப்பாவும் உண்மை தெரிந்து வந்து என்னை அணைத்து அழுதனர். சில வருடங்களுக்கு பிறகு இலக்கியா முடிந்து என் கணவர் வீட்டிற்கு வந்தாள். என் கணவர் அவளை விரட்டினார். அப்போது அவள், நானும் உங்கள் மனைவிதானே, நான் இங்கே தான் இருப்பேன் என்று வாதம் செய்தாள். என் கணவரோ, எனக்கு ஒரு மனைவிதான், அவள் இனியா மட்டும்தான், இலக்கியா என்று செத்து போனாள் என்று அவர் சொல்லும் போதே திடீரென ஒரு இடி வந்து அவள் மேல் கருகி போனாள். நான் இலக்கியா என்று அழுதேன். உடனே என் கணவர், அவள் செய்த பாவத்திற்கு கடவுளே தண்டனை கொடுத்து விட்டார். என் வாழ்க்கையில் இலக்கியா என்ற ஒருத்தி வந்தாள் போனாள், ஆனால் இனியாதான் எனக்கு நிரந்தரம் என்று கடவுளே முடிவு பண்ணிவிட்டார் என்று சொல்லி என்னை அவர் ஆறுதல் படுத்தினார்.